இந்தியாவில் ஜம்மு காஷ்மீர் பகுதிகளில் குங்குமப்பூ அதிக அளவில் விளைகிறது. அதேபோல் மேற்கு ஆசிய பகுதியைச் சேர்ந்த ஈரானிலும் அதிக அளவில் குங்குமப்பூ விளைகிறது. தற்போது மேற்கு ஆசிய பகுதியில் போர்ப்பதற்றம் நிலவுவதால் இந்திய குங்குமப்பூ விலை 27% அதிகரித்துள்ளது. இந்தியாவில் விளையும் சிறந்த தரமுடைய குங்குமப்பூவின் விலை ஒரு கிலோவுக்கு 3.5 லட்சம் ரூபாய் முதல் 3.6 லட்சம் ரூபாய் வரை மொத்த விற்பனை உள்ளது. முன்பு ஒரு கிலோ இந்திய குங்குமப்பூவின் விலை 2.8 லட்சம் ரூபாய் முதல் 3 லட்சம் வரை இருந்தது. தற்போது குங்குமப்பூவின் விற்பனை விலை 27% கூடியுள்ளது. மொத்த விற்பனையின் கீழ் 3.5 லட்சம் ரூபாய் விற்கும் இந்திய குங்குமப்பூ சில்லறை விற்பனைக்கு வரும்போது கிலோவுக்கு 4.95 லட்சம் ரூபாயாக உயர்ந்து நிற்கிறது. இது 70 கிராம் எடையுள்ள தங்கத்தின் விலைக்கு ஈடானதாகும் என்று ஜம்மு காஷ்மீர் குங்குமம் பூ வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். இந்த வகை குங்குமப்பூக்கள் உணவின் சுவைக்காகவும் உணவு, மருந்து, அழகு சாதனப் பொருட்களிலும் சேர்க்கப்படுகின்றன. தற்போது ஆண்டுக்கு இந்தியாவில் 3 டன் மட்டுமே குங்குமப்பூ விளைகிறது. ஆனால் தேவையோ 60 முதல் 65 டன்னாக இருக்கிறது. குங்குமப்பூ இந்தியாவிலிருந்து ஐக்கிய அரபு அமீரகம், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, நேபாளம், கனடா உள்ளிட்ட நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. ஒரு கிராம் குங்குமப்பூவை எடுக்க 160 முதல் 180 குங்குமப்பூ மலர்களில் இருந்து இதழ்களை சேகரிக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஏற்கெனவே அறிவித்தபடி +1 பொதுத் தேர்வு முடிவுகளை தேர்வுத்துறை இன்று வெளியிட்டுள்ளது. தேர்வு முடிவுகளை மாணவர்கள் www.tnresults.nic.in மற்றும் www.tg.tn.gov.in ஆகிய இணையதளங்களில் அறிந்து கொள்ளலாம். மாணவர்கள் தாங்கள் படித்த பள்ளிகள் மூலமாகவும் அறியலாம். மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இயங்கும் தேசிய தகவலியல் மையங்கள் NIC மற்றும் அனைத்து மைய கிளை நூலகங்களிலும் கட்டணமின்றி தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம். இதுதவிர பள்ளி மாணவர்கள், தனித்தேர்வர்கள் பதிவு செய்துள்ள செல்போன் எண்ணுக்கு குறுஞ்செய்தியாகவும் தேர்வு முடிவுகள் அனுப்பப்படும். மாணவர்களின் மதிப்பெண் பட்டியலை www.tg.tn.gov.in எனும் தளத்தில் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என தேர்வுத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
மின் விபத்துகளை தடுக்கும் வகையில் 20 ஆண்டுகளுக்கும் மேலாக பயன்பாட்டில் உள்ள மின்மாற்றிகளை மாற்ற மின்வாரியம் முடிவு செய்துள்ளது. தற்போது கோடைக்காலம் தொடங்கியுள்ளதால் தினசரி மின்தேவை அதிகரித்துள்ளது. அத்துடன் மின்மாற்றிகள், மின்கம்பிகளில் 24 மணி நேரமும் மின்சாரம் செல்வதால் வெப்பம் காரணமாக அதில் அடிக்கடி பழுதுகள் ஏற்படுகின்றன. தமிழ்நாடு முழுவதும் உள்ள 1949 துணை மின் நிலையங்களில் 4000 மின்மாற்றிகள் உள்ளன.
இதில் 800 மின்மாற்றிகள் 20 ஆண்டுகளுக்கும் மேலாக, அதாவது அனுமதிக்கப்பட்ட ஆண்டை விட அதிக பயன்பாட்டில் இருந்து வருகிறது. இந்நிலையில் இவற்றை மாற்ற மின்வாரியம் முடிவு செய்துள்ளது. இதுகுறித்து மின்வாரிய அதிகாரிகள் கூறியதாவது: ஒரு மின்மாற்றியை மாற்ற 5 லட்சம் ரூபாய் முதல் 20 லட்சம் ரூபாய் வரை செலவாகும். துணை மின் நிலையங்களில் உள்ள மின்மாற்றிகளை மாற்ற 30 லட்சம் ரூபாய் முதல் 1 கோடி ரூபாய் வரை செலவாகும். தற்போது 200 துணைமின் நிலையங்களுக்கு தேவையான மின்மாற்றிகள் கையிருப்பில் உள்ளன. தேவைப்படும் போது பழைய மின்மாற்றிகள் மாற்றப்படும் என்றனர்.
வாட்ஸ்அப் மெசஞ்சரை உலக அளவில் சுமார் 200 கோடிக்கும் மேற்பட்ட பயனர்கள் பயன்படுத்தி வருகின்றனர். Text message, photo, video, audio மற்றும் அழைப்புகளை மேற்கொள்ள பயன்படுத்தப்பட்டு வருகிறது இந்த தளம். பள்ளிக்கூடம் தொடங்கி அலுவலகம் வரையில் இப்போது குழுக்களாக ஒருவருக்கு ஒருவர், ஒருவருக்கு பலர் என இதன் மூலம் தகவல்களை பரிமாறிக்கொண்டு வருகின்றனர். தங்களது பயனர்களுக்கு தனித்துவமான பயன்பாட்டு திருப்தியை வழங்கும் விதமாக அவ்வப்போது புதிய அப்டேட்களையும் அம்சங்களையும் மெட்டா நிறுவனத்தின் வாட்ஸ்அப் அறிமுகம் செய்வது வழக்கம். அந்த வகையில் புரொஃபைல் படத்தை ஸ்கிரீன்ஷாட் எடுப்பதை தடுக்கும் அம்சம் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. இதனை வாட்ஸ்அப் சார்ந்த நம்பகத் தகவல்களை வெளியிட்டு வரும் பீட்டா இன்போ தெரிவித்துள்ளது. பயனர் பிரைவசி சார்ந்து இது வடிவமைக்கப்பட்டு வருகிறது. இந்த அம்சம் பயன்பாட்டுக்கு வரும் பட்சத்தில் புரொஃபைல் படத்தை ஸ்கிரீன்ஷாட் எடுக்க முயன்றால் அப்போது ஒரு நோட்டிபிகேஷன் வரும். பயனர்களின் பிரைவசி சார்ந்து இது தடுக்கப்படுகிறது என்று அதில் தெரிவிக்கப்படும். இந்த அம்சம் முதலில் ஆப்பிள் ஐபோன் பயனர்களுக்கு கிடைக்கும். தற்போது சில ஐபோன் பயனர்கள் தங்களது போனில் வாட்ஸ்அப் செயலியை அப்டேட் செய்வதன் மூலம் இதனை பெற முடிகிறது. அதன் பிறகு ஆண்ட்ராய்டு பயனர்களுக்கு அறிமுகம் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
ஆண்டுதோறும் கோடை சீசனின் போது நீலகிரி மாவட்டம் உதகையில் மெட்ராஸ் ரேஸ் கிளப் சார்பில் குதிரை பந்தயங்கள் நடத்தப்படுகின்றன. நடப்பாண்டு 137வது குதிரை பந்தயம் கடந்த மாதம் 6ஆம் தேதி தொடங்கியது. இதற்காக பெங்களூரு, சென்னை, புனே உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து 500 பந்தய குதிரைகள் வரவழைக்கப்பட்டுள்ளன. இதில் ஐந்தாவது பந்தயமாக நீல்கிரிஸ் டர்பி நடந்தது. 1600 மீட்டர் தொலைவு கொண்ட இந்த பந்தயத்தில் 11 குதிரைகள் பங்கேற்றன. இதில் ராயல் டிஃபெண்டர் குதிரை அசாத்தியமாக ஓடி வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற குதிரையின் உரிமையாளருக்கு கோப்பை மற்றும் 38.12 லட்சம் ரூபாயும், பயிற்சியாளருக்கு 4.62 லட்சம் ரூபாயும், ஜாக்கிக்கு 3.47 லட்சம் ரூபாயும் வழங்கப்பட்டது. இரண்டாம் இடம் பிடித்த குதிரைக்கு 14.62 லட்சம் ரூபாயும், மூன்றாம் இடம் பிடித்த குதிரைக்கு 6.35 லட்சம் ரூபாயும், நான்காம் இடம் பிடித்த குதிரைக்கு 3.17 லட்சம் ரூபாயும் வழங்கப்பட்டது. குதிரை பந்தயத்தை உள்ளூர் மக்கள் மட்டுமன்றி ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகளும் கண்டு ரசித்தனர்.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 35 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் 6690 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 53,520 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 70 பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 90 ரூபாய் 70 பைசாவாக விற்கப்படுகின்றது.